இருக்கிற இந்த யெப்தா வந்து யார் அப்படின்னு சொன்னா, இவன் வந்து சரியான ஒரு ஃபேமிலி இதுவா வரல அப்படின்னா அவனுடைய ஃபேமிலி இப்போ வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும்ல, அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபேமிலி, கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு பின்னணியில பிறந்தவன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அம்மா அப்படி இருந்தாங்க, குடும்பம் அப்படி இருந்துச்சு, வம்சம் அப்படி இருந்துச்சு. அதுக்கு இப்ப பெத்த பிள்ளை என்ன பிரச்சனை? பிள்ளை என்ன பண்ணுவான்? அம்மா அப்படி இருந்ததுக்காக பிள்ளை என்ன பண்ணுவான்? அப்பா அப்படி இருந்ததுக்காக பிள்ளை என்ன பண்ணுவான்? பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா பாக்குறவங்க அத்தனை பேரும் என்ன சொன்னாங்களாமா, உங்க ஃபேமிலி இப்படிப்பட்ட ஃபேமிலி இல்ல, உன் குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம் இல்ல, நீங்க எப்படி இந்த இடத்துல வந்து நிக்கலாம்னு சொல்லி அவனை ரொம்ப அற்பமா ட்ரீட் பண்ணாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய யுத்தத்துல இந்த யெப்தாவுக்கு ஆண்டவர் ஒரு தனி இடத்தை கொடுத்து அவனை ஒரு பராக்கிரமசாலியாய் கர்த்தர் மாற்றி, அற்பமாய் நினைக்கிற அந்த ஜனங்களுக்கு முன்பாய் கர்த்தர் இந்த மகனை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்தார். அப்போ கேரக்டர் வைஸ்ல, நம்முடைய ஃபேமிலியினுடைய கேரக்டர் வைஸ்ல கூட நம்மள நிறைய நேரத்துல அற்பமா நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல தெளிவா சொல்றாரு, நீங்க அற்பமாய் நினைக்கப்படுவது நல்லது. அற்பமாய் நினைக்கப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய கண்கள் கிருபையாய் ஆமேன் ஆமோதிக்கிறவர்கள் நாங்க நம்புறோம். இப்போ அந்த பிள்ளையை அற்பமாய் நினைக்கிற இடத்துல கர்த்தர் ஒரு உயர்வை தருவாராக. அற்ப